இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
மத்தியில் பத்து ஆண்டுகளாக அமைச்சராக இருந்த போதிலும் மகாராஷ்டிராவுக்கு சரத்பவார் செய்த நலத்திட்டங்கள் தொடர்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷா கேள்வி எழுப்பினார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு மும்பையில் பாஜக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், மராத்திக்கு செம்மொழி அந்தஸ்து அளிக்கப்பட வேண்டுமென பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் இதை தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் புறக்கணித்ததாகவும் குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிர முதலமைச்சராகவும் பத்து ஆண்டுகளாக மத்திய அமைச்சரவையிலும் அங்கம் வகித்த சரத்பவார் மகாராஷ்டிரா நலனுக்காக மேற்கொண்ட நலத்திட்டங்கள் தொடர்பாகவும் அமித்ஷா கேள்வி எழுப்பினார். மேலும் மத்தியில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு அமைந்த பின்னர்தான் மராத்திக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைத்ததாகவும் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்ட மீனவர்கள் பதினோரு பேருக்கு இலங்கை நீதிமன்றம் இரண்டு ஆண்டு சிறை தண்டனை வழங்கியது மீனவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி புதுக்கோட்டை மீனவர்கள் பதினைந்து பேரை கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கை கடற்படை கைது செய்து சிறையில் அடைத்தது. இந்நிலையில் இந்த வழக்கு ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதிபதி நளினி சுபாஸ்கரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பதினைந்து மீனவர்களில் பதினோரு பேர் இரண்டாவது முறையாக இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்படுவதால் அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் நான்கு மீனவர்களை நிபந்தனைகளுடன் விடுதலை செய்து நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து விடுதலை செய்யப்பட்ட நான்கு மீனவர்களும் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பதினோரு மீனவர்களும் யாழ்ப்பாணம் சிறையில் மீண்டும் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் இலங்கை நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு மீனவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.